ப வடிவ அமர்வு திட்டம் மாணவர்களுக்கு பாதிப்பு தரும். அன்புமணி ராமதாஸ். முதலில் வகுப்பறைகளும் ஆசிரியர்களும் இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்யுங்கள். அதற்கு பிறகு ப வடிவில் இருக்கைகள் அமைப்பது போன்ற திட்டங்களை பேசலாம் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கேரளாவை தொடர்ந்து தமிழக அரசு பள்ளிகளில் ப வடிவ அமர்வு நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த அமர்வு முறையில் கடைசி பெஞ்ச் என்ற உரையாடல் நீங்கி மாணவர்கள் அனைவரும் முன்வரிசை மாணவர்கள் என கருதி கல்வியிலும் கவனத்திலும் சமத்துவத்தை உருவாக்க முடியும் என பள்ளி கல்வித்துறை விளக்கம் அளித்துள்ளது. ஆனால் இந்த முறையில் மாணவர்கள் கரும்பலகையை பார்க்கும் போதும் எழுதும் போதும் கழுத்தை பக்கமாக திருப்பி வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதனால் கழுத்து வலி, கண்ணோட்டம் சிரமம் போன்ற உடல்நல குறைகள் வரக்கூடும் என அன்புமணி எச்சரிக்கிறார். அவரது அறிக்கையில் பாவடிவம் மாணவர்களின் மனநிலையை மேம்படுத்தும், கல்வியை கலந்துரையாடலாக்கும் போன்ற பல சாதகங்கள் உள்ளன. ஆனால் அதே நேரத்தில் வகுப்பறைகள் குறுகிய பரப்பளவில் உள்ளதால் இருபது முதல் இருபத்தி நாலு மாணவர்களை கூட வைக்க முடியாது. மாணவர்கள் எதிரே அமர்ந்திருப்பதால் கவனம் சிதறும், ஆசிரியரின் கவனம் குறையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் பள்ளிகளின் அடிப்படை வசதிகள் பற்றியும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் மூவாயிரத்தி எட்நூறு தொடக்க பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியர் ஐந்து வகுப்புகளை கையாள்கிறார். மீதுள்ள பள்ளிகளிலும் சராசரியாக ரெண்டு புள்ளி ஐந்து ஆசிரியர்கள் தான் உள்ளனர். வகுப்பறைகள் இடிந்து விழும் நிலையில் இருக்கின்றன. ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்ததாக கூறினாலும் அதில் எத்தனை வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டன என்பது வெளிப்படவில்லை என்று விமர்சித்தார். முடிவில் அன்புமணி ராமதாஸ் சாடியபடி ஒரு லட்சம் வகுப்பறைகள், ஒரு லட்சம் ஆசிரியர்கள் தேவைப்படும் நிலையில் இருக்கைகளின் வடிவம் குறித்து மட்டும் கவலைப்படுவது கண்ணாடியை திருப்பினால் ஆட்டோ ஓடும் என எண்ணுவதை போல் நகைச்சுவையாகவே தெரிகிறது. அரசுக்கு கல்வி மேம்பாட்டில் உண்மையான அக்கறை இருக்க வேண்டும் என கண்டித்துள்ளார்.